Hello guys, welcome to anime TAKKii. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா God level assassin I am the ஷேடோவோட chapter one and two தான் பார்க்க போகிறோம். அல்டிமேட் ஷட்டின்னு நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் வியூஸ் மட்டமாக போகுது. வந்தால் வரலாம். ஓகே, சாப்டருக்குள்ளே போயிடலாமா? ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஏதோ போர் நடந்த மாதிரி இடத்துல காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தி, டேய் நீ இது உண்மையாலுமே நீ தான் பண்ண கேட்குறா. நான் அந்த நூறு பேர்த்துல ஒருத்தன் இந்த ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணி இந்த ஏன்ஷியன்ட் காட் ரீயூனியன் எடுத்தேன், அதில் தான் அந்த ஐ ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது இரும்பிட்டு ஏன் என்னை இப்படி காட்டி கொடுத்த கேட்குறான். நான் தான் உன்னோட பிரதர் ஆச்சேங்கிறான். குன் குயின் ஷியாவோ நீயா பிரதரா? நீ என் பிளட் லைன் கூட கிடையாது, எங்கள் அப்பா அம்மா செத்த பிறகு சும்மா நீ பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்றா. வாய்ப்பே இல்லையேங்கிறான். பிரதர் சாங் ஃபீல்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் வரான். ஏ பிரதர்லாம் அப்படிலாம் கூப்பிடாத அவன்லாம் அப்படின்னு இவன் சொல்றான். டேய் குயின்ஃபெங், நான் உனக்கு ரொம்ப thanks சொல்லணும், நீ இருந்தனால தான் இந்த டிவைன் ஆர்டிஃபேக்ட் என்னால் எடுக்க முடிஞ்சது. அடுத்து இந்த நிறையா அதாவது சோல் ஸ்டீலிங் பில்டும் எனக்காக கிடைச்சிது. அதுக்கு பதிலாக நான் உன் உன் பாடி வேற இப்போ சாவர நிலைமைக்கு போயிடுச்சு, நான் அதை யூஸ் பண்ணனால, அதனால நான் உனக்கு ஒரு கிஃப்ட் தர போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். நான் உன்னை எப்படி பேரண்ட்ஸ்லாம் எல்லாரும் இறந்த பிறகு நான் உன்னைய எப்படி கண்ணு கருத்தமாக பார்த்துக்கிட்டேன், நீ என்ன இப்படி பண்ணியிருக்கேன்னு அவன் கேட்குறான். நீயா நீ என்னை கண்ட்ரோல் பண்ண பார்த்த, அடுத்து நீ வந்து நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதாவது என்னைய யாராச்சும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னு அதுக்காக உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேங்கிறான். டே குன்ஃபிங், அது என்ன தெரியுமா உன் கிஃப்ட்டு, செத்து போடான்னு சொல்லிட்டு அவன் கிஃப்ட் அதுதாங்கிறான். டே அதுக்கு நான் விட மாட்டேன் சொல்லும் போது தலை அவ்வளோதான் துண்டா பறகுது. இந்த கேம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காட் ஃபார் ஷேக்கன் கேம்னு ஒன்று வந்துச்சு. நான் எல்லாரும் இந்த தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கேமுக்குள்ள வந்துடுவாங்க. இந்த கேமில் என்ன முக்கியம்னா கரன்சினாலே லைஃப் ஸ்பேன், அதாவது வாழ்வு நாள், அதை வச்சு தான் நம்ம வாழணுமே, எல்லாத்துக்கும் செலவு பண்ணணும். மான்ஸ்டரை கில் பண்ணுறனாலேயும் வரும். அடுத்து இந்த எபிலிட்டி, இந்த இந்த உலகத்தில் இருக்கிற எபிலிட்டி அதாவது வச்சு நீங்கள் உண்மையான உலகத்துக்கு கொண்டு போகலாம். அடுத்து நீ இந்த உலகம் அந்த மொமெண்ட்ல தான் மாறிச்சு. நான் என் சிஸ்டரை காப்பாற்றுறதுக்கு நிறையா, அதாவது இந்த குளோபல்லையே ஹாஃப் ஹண்ட்ரட் நூறு பிளேயர், அதாவது பவர்ஃபுல்லான நூறு பிளேயருக்குள்ளே இருந்தேன். ஆனால் இங்கே இப்படி நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த காட் ஆஃப் ஈவன் இந்த ஆர்டிஃபேக்ட் நான் எடுக்கும் போது நான் பீக்கே அடைஞ்ச அப்போ இப்படி நடக்கும் நான் நினச்சே பார்க்கல.
ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் எல்லாத்தையும் மாத்துவேன்னு சொல்லிட்டு பார்த்தா ஹீரோ இங்க வந்துட்டான். வந்து நான் எப்படி இங்க வந்தேன், உண்மையான உலகமா ஹீரோ பார்க்கறேன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா, எப்படி இதுக்கு வாய்ப்புன்னு பார்க்கும்போது நான் அப்ப மறுபடியும் பிறந்துட்டேன் சொல்லிட்டு இந்த கேமை மறுபடியும் ஆரம்பிக்க போறேன். இந்த ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்துட்டு இங்க பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வரா. அதாவது இவதான் அவ, இந்த ஏமாத்துறவ. நான் உனக்கு எத்தனை தாட்டி ஃபோன் பண்ணேன், நீ வீட்டுக்கு வந்தது கூட சொல்ல குன்ஃபேங் அப்படிங்கிறா. நம்ம ஹீரோனா சொல்லிக்கலாம், அவன் பேரு கேவலமா இருக்கு. நான் உனக்கு எவ்வளோ ஃபோன் கால் பண்ணேன், நீ என்னை மதிக்குள்ள இல்லை. நான் இவரோட பிக் ஃபேன் தெரியுமா, இவருக்கு நான் என்னெல்லாம் பண்ணலாம் வச்சிருந்தேன் தெரியுமா, போய் அதெல்லாம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவன் யார் தெரியுமா, அவன் பக்கத்தால இருந்தாலும் அவன் தான். நீ வந்து இதுக்கெல்லாம் என்கிட்ட என்னம்மா என்ன நான் எல்லாம் என்னமோ பேசுறேன், நீ காது கேட்காம இருக்கேன் அப்படின்னு சொல்றா. டப்புன்னு பார்த்தா மூஞ்சிலே அடிச்சிட்டான். இவன் வந்து நீ அடிக்கிற, நீ இப்படிலாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தா தொண தொண தொணன்னு இதுக்கு மேல அவ்வளவுதாங்கிறான். இதெல்லாம் முடிச்சுக்கலாம். இந்த பேரண்ட்ஸ் இல்லாத போது நான் தான் உன்னை பார்த்துட்டேன், ஆனா இப்ப இருந்து எனக்கு குன்ஃபேங்னு ஒரு சிஸ்டரும் கிடையாது யாரும் கிடையாதுன்னு சொல்றான். பேரண்ட்ஸோட காசு நான் ஒண்ணு கூட செலவு பண்ணது, அதை நீயே வச்சுக்கணும் கொடுத்துட்டான். பாஸ்ட் லைஃப்ல நான் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணு, இப்ப இதுக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து நான் இப்ப எல்லாத்தையும் மாத்த போற சொல்லிட்டு அந்த மாத்திரை போடுவேன். அதாவது தூக்க மாத்திரை. தூங்குனா அந்த கேம் வேர்ல்டுக்குள்ள போயிடுவாங்களாமா. இதுக்கு மேல தானே ஆட்டம் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஹீரோ பாத்தீங்கன்னா கேம் என்ட்ரன்ஸ் நீங்க என்னவா ஆற போவீங்க இருக்கும்ல அதுக்குள்ள வந்துட்டான். ரொம்ப மிஸ் பண்ண இந்த ஆளை. ஃபர்ஸ்ட் வரும்போது ரொம்ப பதட்டமா நான் கஷ்டப்பட்டு எதை எதையோ சூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் நான் அந்த வாரியர் எடுத்தேன் என் தங்கச்சியை காப்பாத்துக்க. இது வீக்கெல்லாம் கிடையாது, ஆனா நான் ரொம்ப மலுமட்டத்தனமா நம்பிட்டேன். இப்போ நான் அதை மாத்த போறேன். இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷன் எடுப்பேன்னா சூஸ் பண்றது அசாசின் சொல்லிட்டு ஹீரோ அசாசின் எடுக்கிறான். அதில் பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் போட்டு அவனுக்கு மேலே வந்து அவன் அதாவது கனெக்ட் ஆகிற மாதிரி வருது. எப்பா ரொம்ப ரீபர்த் ஆனவொடனே பாரு, இதெல்லாம் பார்த்து எப்படி ஆயிரம் எத்தனை நாள் ஆச்சு சொல்லும் போது அவன் உடம்புக்குள்ள அந்த பவரெல்லாம் போகுது. ஹிடன் ப்ரொஃபஷன் இதெல்லாம் எல்லாம் ஒத்து போகுது சொல்லிட்டு நீங்க இப்போ ஒரு ஷேடோ ஆயிட்டீங்கன்னு வருது. அவ்வளோதான்டா டி, இப்போ நான் ஷேடோ அசாசின்னு சொல்லிட்டு இது வெறித்தனமா இருக்கு இந்த புகசு. ஏ என்னது இது புதுசா இருக்கு இந்த அத்தாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு ஹீரோ பாக்குறான். அது எப்படி இது சீக்கிரமா எனக்கு வந்துச்சு இந்த ஆர்டர் பவர்? இதுக்கு நம்ம ஒரு தனி ரிலமுக்கே போகணும். அந் அங்க போனாதான் நம்மளால இதெல்லாம் இதை எடுக்க முடியும். நான் அப்ப எடுத்தேன், எடுத்து நான் எடுக்கும்போது அதுக்கு மேல யாருமே எடுக்கல. ஆனா இது எப்படி ஈஸியா எனக்கு கிடைச்சிச்சு. அதை பார்க்கும்போது ஹீரோ சிஸ்டம்ல பாக்குறான். உங்க ப்ரொஃபஷனை கேக்குது ஷேடோ, நீங்க இப்ப இருந்து ஷேடோ ஆயிட்டீங்கன்னு சொல்லுது. இப்ப பாத்தீங்கன்னா ஹீரோ அந்த ரிலமுக்கு போகிறான். அதாவது ஸ்டார்டிங் டுட்டோரியல் இடம் மாதிரி இருக்கும்ல அது. இந்த இடம் சேஃபாக இருக்கும், யாரையும் கொல்ல முடியாது, மான்ஸ்டர்ஸ் வராது. அடுத்து இங்கே யார் யாரையும் கொல்லு கொன்னுக்கவும் மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. டேய் நான் எப்படா இங்கே வந்தேன், சாப்பிட்டு தானே தூங்கினேன், அதுக்கு மேலே என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. டே நீயாச்சும் சாப்பிட்டு தூங்குன, நான் என்ன பண்ணேன்னு தெரில, திடீர்னு பார்த்தா இங்கே வந்துட்டாங்கிறானுங்க. டேய் இவன் எங்கடா பார்க்க எப்படி இருக்கான், ரொம்ப கூலாக இருக்கான். நானும் தான் ஒருத்தனை கொன்னேன், எனக்கு இவ்வளோலாம் கூலா இல்லையே, இவன் மேலே ஒரு பேட் ஹேபிட், அதாவது பேட் ஃபீல் கிடைக்குதுங்கிறாங்க. எப்போ எப்படியும் டவுனுக்கு வந்துட்டோங்கிறாங்க. டேய் நான் பாத்தியம் ரெண்டு துண்டா போயிட்டேன், எப்படி என் லைஃப் ஸ்பேன் வேற பாதியா குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறானுங்க, கத்துறானுங்க. சிஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் ஆகலன்னு கேட்குறான். இவன் ஹீரோ பார்த்துட்டு இவனுங்க வேற அப்படின்னு பார்க்குறான் ஒரு வித்தியாசமா. பிரதர் பிரதர் இருங்க இருங்க, எங்கள் டீமில் வந்து நாங்கள் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு எல்லாம் இருக்கு, ஒரு ஆள் தேவை, நீங்கள் வரீங்களான்னு கேட்குறான். ஆ அதுக்கு எனக்கு தேவையில்லைங்கிறான். என்ன இந்த ஆளு எதுவும் பேசாம மதிக்காமையே போகிறான். இவன் இவன் என்னது பார்க்கும்போது இவன் ஷேடோவா பார்க்க ஏதோ நடிக்கிற மாதிரி இருக்கு. சரி அவனை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ஃபாலோ பண்ண போறாங்க. இடம் ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸ், இங்கே யாராலுமே வர முடியாது. இவன் எப்பறம் இங்கே வரான்னு பாக்குறாங்க. இந்த இடத்துல தான் நிறைய பேர் செத்தாங்கன்னு சொல்றானுங்க. இவன் பாத்தி அவன் எப்படி இருக்கான், அவன் வெப்பன்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கு, ஆனா கூலா இருக்குங்கிறான். இவன் ட்ரெஸ் இவன் என்ன இப்படி இருக்கு, ஆனா என் ட்ரெஸ்ஸோட நல்லா இருக்கேங்கிறான். இவனுக்கு வித்தியாச வித்தியாசமா கோளாரா பேசிட்டு இருக்கானுங்க. இவனை நான் பார்த்துட்டானா ஐயோ அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷேனோ ஸ்னேக் யூஸ் பண்றான். அதாவது ஸ்னேக்குன்னா ஒளியுறது, அந்த பவரை யூஸ் பண்ணி மறைஞ்சிட்டான். ஏய் எங்க தானே இருந்தான், எங்கடா காத்தோட காத்தோட மறைஞ்சிட்டான்னு பாக்குறாங்க. டேய் சரி இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா வேலைக்கே ஆகாது, வா நம்ம வந்து டவுனுக்கே போயிடலாம், அங்க போய் மறுபடியும் நம்ம இப்போ எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணலாம், பவர் எல்லாத்தையும், ஏதாச்சும் எம் என்பிசி கிடைக்குதா பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. இவன் வந்து இப்போ பவர் யூஸ் பண்ணாங்க, அதை பத்தி சொல்றாங்க. இந்த பவர் பார்த்தீங்கன்னா அவன் வந்து யூஸ் பண்ண முடியும், அதாவது மறைஞ்சு போக முடியும். இது யூஸ் பண்ணா யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த பசங்களாம் பாவம், அந்த இடத்துக்கு போனால் வளர முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இந்த டவுனை விட்டு வெளியே வந்தால் தானே வளர முடியுங்கிறான். இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்கில் டியூரேஷன் வந்து கொஞ்சம் லாங்காக இருந்தால் பரவாயில்லங்கிறான், சீக்கிரமாக முடிஞ்சிருது. சரி கூல் டவுன் டைம் வேறு கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாட்ஸ் எல்லாம் பார்க்குறான். கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் ப்ளஸ் த்ரீல இருந்தது அப்படியே எயிட்டாக பூஸ்டப் பண்ணுவோன்னு பண்ணி விட்றான். ஆட்ரிபியூட் ஃப்ரீயாக அவனுக்கு அஞ்சு கிடைக்குமாமா. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது டப்பு டப்புன்னு எஜிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா, அதாவது இந்த உலக முக்கியமானது எஜிலிட்டி தான். நீங்கள் நான் போன அதாவது ஸ்ட்ரென்த்து இதை விட எஜிலிட்டி ஸ்பீடு இதுதான் முக்கியங்கிறான்.
அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மான்ஸ்டர்ஸ் கூட சண்டை போடும்போது நிறைய நமக்கு ஸ்பீடு எனர்ஜி அதெல்லாம் தேவை, அதுக்காக வாங்குறான். அங்கே பார்க்கும்போது அங்கே ஒரு மான்ஸ்டர் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா கிராவலராமா, லெவல் ஒன்று எவால்விங் நார்மல் எவால்விங் தானாமா. கிராவலரா, பரவாயில்ல. இப்போ பாரு ஆட்டோன்னு சொல்லிட்டு என்ன ஒன்று குறைச்சி எடை போடுறியா? அப்போ பாரு, பார்த்தா ஹீரோ தப்பிச்சிட்டான். இது லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஓரளவு தான் இருக்கும், ஏற்கனவே டேமேஜ் ஆகிருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னீக் பவர் யூஸ் பண்ணுறான், மறைஞ்சு போயிட்டான். வந்து மேலே வந்து டவுன் ஸ்ட்ரீட் பிரேக் ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று கொடுக்குறான். கொடுத்த உடனே செத்து போச்சு. ஒரே ஷாட்டில் செத்து போகும் நான் நினச்சி பார்க்கல. பரவாயில்ல, ஏற்கனவே டேமேஜ் ஆனது தானே பார்த்துட்டு இவனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் கிடைக்குது. பழசெல்லாம் ஞாபகம் வருது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு டேமேஜ் கொடுத்து இதெல்லாம் சாவடிச்சேன் என் தங்கச்சியை காப்பாற்றுறதுக்கு. ஏதோ பவர்லாம், அதாவது லைஃப் ஸ்பேனு அதை வச்சு ஆளுக்கு பாதியாக சரி பார்த்துக்கிட்டோம். இப்போ அப்படிலாம் நடக்காத சொல்லிட்டு ஹீரோ ஒத்த கையில் அவனே எல்லா பவரையும் எடுத்துக்கிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நாள் அதாவது ட்ரேடபிள் லைஃப் ஸ்பேன் வச்சுக்கான். அதாவது மிச்ச நாள், அதாவது வாழ முடியாத லைஃப் ஸ்பேன் வந்து ஐம்பத்தி நாலு வருஷம் நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள்னு வருது. சரி, இன்னும் அஞ்சு பீப்புள் செத்தாங்கன்னா அதாவது இருபது டு முப்பது இயர்ஸு ஆட் ஆகும். ஆனால் இங்கே ஐம்பத்தி நாலு வேஸ்ட்டாக கிடைக்குது, இப்போதைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது இது. ஹீரோ பார்த்துட்டு ஐ ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் அத்தாரிட்டி வந்து யூஸ் பண்ணுறான். இன்ஃபினிட் எவல்யூஷன் வருது. அவனுக்கு ஏதோ புதுசாக ஒன்று கிடச்சிருக்கு. கரண்ட் எவல்யூஷன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு. ஆனால் இந்த இன்ஃபினிஷன் எவல்யூஷன் அப்படின்னா என்னது ஹீரோ பார்க்குறான், இது என்ன புதுசாக இருக்குது, ஏதாச்சும் பக்காக இருக்குமா? ஹீரோ ஸ்டாட்ஸ்லாம் லெவலப் பண்ணலாமா பார்க்குறான். சரி டெவலப் பண்ணிட்டான், எல்லாம் வந்துச்சு. பதினாறில் அதாவது ஷேடோ ஸ்னீக் வந்து பதினாறு செகண்ட் இருக்கும், இப்போ வந்து அதை முப்பத்தி ரெண்டு செகண்டாக மாற்றிட்டான். மற்ற அந்த எஜிலிட்டி அதெல்லாம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டான். அந்த பக்கம் பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு பேர், சரி ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்கு. பார்த்தா நான் தான் சொன்னேன் இந்த கேம்லாம் ஈஸி, இந்த ஒத்தாலே பேர் மொத்த பேர்த்தையும் கொண்டுருவானாட்டுக்குது அப்படி இருக்கான். ஏ தம்பி உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் இது வேணுமாப்பா கேட்குறான். அங்கே பார்த்து ஒரு மான்சர் பின்னாடி இருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பவரை போடுறான். எங்க இங்கேருந்து ஆளை காணோம். பார்க்கும்போது அவன் பலத்தை பார்த்துக்கிட்டு பயந்துருப்பான். என்ன சொல்றது கரெக்டாக என்னங்கிறா. பின்னாடி பார்த்து அதை வந்து ரெண்டு பேர்த்தையும் கொத்தா போய் முழுங்கிருச்சா இல்லை அடிச்சிருச்சா தெரியல, பெருசிட்டானுங்க. இது இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆய ஆயிரத்தி அறநூறு ஹெச்பி இருக்கும். இது நார்மல் மனுஷங்களால ஹேண்டிலே பண்ண முடியாது. ஆனால் இப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பவர் யூஸ் பண்ணி டப்புன்னு போய் அண்டையிலே ஒரு ஸ்டீல் பிரேக் அந்த ஸ்ட்ரைக்கு மறுபடியும் கொடுக்குறோம். கொடுத்தோன்னே ரத்தம் பீச்சிக்கிட்டு அடிக்குது. மற்ற இந்த சின்ன சின்ன ஆன்ஸ் அதாவது எட்டுக்கால் பூச்சி இருக்குல்ல அதெல்லாம் வருது. இருக்கிற நூற்றி முப்பது ஹெச்பி ஒரே அடி அடிச்சா செத்து போயிருப்பேன். பரவாயில்ல, இதுக்கு மேலே நான் போனோம்னா அதெல்லாம் உஷாராயிடுச்சு.
நான் ஏதோ முந்நூறு டேமேஜ் கொடுத்துட்டேன். அப்படி பார்க்கும்போது ஹீரோ பார்க்குறான், வேற ஏதாச்சும் வழி இருக்கான்னு. இந்த மற்ற மனுஷத்துக்கு வேற வழியே இல்லை, ஏதாச்சும் யோசிக்கணுமே யோசிக்கிறான். அது வேற ஜெய் ஜெயின்னு கத்திட்டே இருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா கல் எடுத்து தூக்கி போடுறான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்டோன் தான் இப்போ என்னால் இங்கிருந்து அப்படியே அந்த ஸ்டோனை வச்சு ஒரு பவர் யூஸ் பண்ணி அடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஹீரோ டப்புன்னு ஒரு ஸ்டோனை போடுறான். அப்படியே ஹெச்பி பாயிண்ட் அதெல்லாம் குறையுது. நூற்றி இரநூத்தி எழுபத்தொம்போது வந்துச்சு. மறுபடியும் அதையே போட்டு போட்டு கொல்றான். இந்த சானோஸ்டிக் வந்து கூல் டைம் ஆகிற வரைக்கும் நான் யூஸ் பண்ண போறேன்னு சொல்கிறான். அட்டாக் எகைன் அட்டாக் எகைன்னு சொல்லிட்டு பார்த்தா லீடர் போர்டு அப்டேட் ஆகுது அந்த இடத்துல. லெவல் டூவில் ஒருத்தர் சீக்கிரமா போயிட்டான். யார் அவன் லீடர் போர்டு எப்படி இப்போ ஆக்ட் ஆயிடுச்சுன்னு பாக்குறாங்க. யாரு அவன்? எவனாச்சும் தெரிஞ்சு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. சோலோ கில்லா ஒத்தாலா கொண்டுட்டானா? அடி இவன் இவன் அவன் தானே, எப்படி அவன் ஒத்தால அந்த மான்ஸ்டரை கொன்னா? ஒருவேளை பக்காகிரி இருக்குமோன்னு அவன் பாக்குறான். டி எப்படா நம்ம இப்போ ஸ்பைடர்கிட்ட செத்து போனோம், யாரு இவன் இந்த ஷேடோ? டி அவன் தானே அந்த அசாசினுங்கிற அப்படின்னு இவ சொல்றா. ஏ கொஞ்சம் மொமெண்ட் தான் வச்சு எப்படி வந்து ஸ்பைடர் நான் கில் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு நிறைய அந்த போனஸ் அது இது லொட்டு லொசுக்கெல்லாம் கிடைக்குது. என்னது கிரீடி ஹேண்டா? இது நான் எக்ஸ்பெக்டே பண்ணலையே. காட் டேர் அசாசின் ஸ்கில்லா? அதாவது இருபது பர்சன்டேஜ், அதாவது அவனுக்கு எதுக்கு வேணால் டெவலப் பண்ணிக்கலாம். இது மொத்த டீமும் ஒரு சேர்ந்து கொன்னாதான் இருபது பர்சன்டேஜே கிடைக்கும். என் பழைய பாஸ்ட் வாழ்க்கையில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இந்த இருபது பர்சன்டேஜ் எடுத்து அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லாகவே ஆகிட்டான். நம்ம அந்த அவன் எந்த கில்டில் இருந்தானா கால்சேயர் கில்டில் இருந்து பர்சனல் பாடி கார்டு. அவன் எப்போ வந்தாலும் எக்ஸ்கார்ட் பண்ணிட்டு அவனை ஓடிடுவான் வாங்குறான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு அந்த ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணலான்னு ஹீரோ யோசிக்கிறான். பேசாம நான் நினச்ச மாதிரி பண்ணா அன்லிமிட்டெட் எவல்யூஷன், அதாவது நான் அந்த மாதிரி சொல்லல, பூஸ்ட்டு, அதாவது எதுக்குன்னா டாப் ரேட்டுக்கும் லூட்டு குவான்டிட்டிக்கும் பண்ணி விட்டா எப்படி இருக்கும்னு சொல்லும் போது இதோட சாப்டர் முடிச்சிட்டாங்க. இது அதிகமாக பேசுறதுனால அதிகமாக வீடியோ லென்த் வருது. அதனால கண்டினியூ பண்ணுமா வேணாமான்னு சொல்லுவேன், நான் ஓட்டிங்க வைப்பேன். ஓகே, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகே.